வணக்கம், இது உங்கள் ஸ்ரீ பழனி முருகா ரியல் எஸ்டேட். நான் உங்கள் முத்துக்குமார். நம்ம இப்போ பார்க்க போகிற இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, திண்டுக்கல் மாவட்டம் வடமதுரை அருகில் அமைஞ்சிருக்கு. ஒரு நல்ல தென்னந்தோப்பு இன்றைக்கி நமக்கு விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த இடத்தோட மொத்த பரப்பளவுன்னு பார்த்தோம்னா 2 ஏக்கர் 30 சென்ட். இதோட மொத்த விலைன்னு பார்த்தோம்னா 75 லட்சம். நமக்கு கிணறு, இலவச மின்சாரம், போர் மூணுமே இருக்குங்க. இடத்த சுற்றியும் ஃபுல்லாக கம்பி வேலி போட்டிருக்காங்க. மரமும் நல்ல காப்பில் இருக்க மரம் தான். ஒரு சிறிய வீடு ஒன்று இருக்குது. இது பார்த்திங்கன்னா கிணத்தோட அமைப்பு. உங்களுக்கு கிணத்தை அப்படியே சுற்றியும் பார்த்தீங்கன்னா இந்த கல் கட்டடம்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி போட்டு பண்ணியிருக்காங்க. ஒரு அழகிய தென்னந்தோப்பு. வந்து நேரில் கண்டிப்பாக பாருங்கள். இடத்த சுற்றியும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தென்னந்தோப்பு தான் இருக்குது. சிறிய தென்னங்கன்று பார்த்தோன்னா ஒரு 45 கன்று பக்கத்தில் போட்டிருக்காங்க. மீதி எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தென்னை மரமாக தான் நமக்கு காப்புள்ள மரமாக தான் நமக்கு அமைஞ்சிருக்கு. நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறந்துடாமல் பெல் பட்டன் அழுத்திக்கங்க. அப்படின்னா தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோக்களும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடனே வருங்க. வாங்க நேரில் பார்வையிடலாம். நன்றி.